வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த கோயம்புத்தூரை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியா இன்னைக்கு ஆயிட்டார். அது ஏறக்குறைய துணை ஜனாதிபதி தான். இன்னி அவங்க எல்லாரும் பேசி அவங்க கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா அவங்க தான் மெஜாரிட்டியாக இருக்காங்க. எதிர்கட்சிகளோட பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆக மொத்தத்தில் அவர் துணை ஜனாதிபதி ஆகிறது உறுதியாயிருச்சு, ஆயிட்டாருன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். சிபி ராதாகிருஷ்ணனை பற்றி நிறையா விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு அவர் ஒரு கட்டத்தில் ஒரு காலத்தில் எனக்கு அவர் தலைவராக இருந்தார். 2001லேருந்து 2006 வரைக்கும் எனக்கு தலைவராக இருந்தார். ஏன்னா 99 96லேயே நான் பிஜேபியில் சேர்ந்துட்டேன். 10 வருஷம் இருந்தேன் அந்த கட்சியில். அப்போ எனக்கு எங்கள் வீட்டுக்கே 2 தடவை வந்திருக்காரு அவர். சிபி ராதாகிருஷ்ணன் 2 தடவை வந்து பழகுறதுக்கு நல்ல மனுஷன், பழகுறதுக்கு நல்ல மனுஷன். அடிக்கடி போன் தொடர்புலாம் எங்கள் 2 பேத்துக்குள்ளேயே உண்டு, எப்போவுமே உண்டு. எப்போ பார்த்தாலும் அவர் தொடர்பு வைக்க முடியாது. எப்போ பார்த்தா பிளேன்லேயே போய்கிட்டு இருப்பார். அப்போ வந்து இந்த இது கிடையாது. அப்போ வந்து இவ்வளவு போன் தொடர்புலாம் இவ்வளோ வசதியெல்லாம் அப்போ கிடையாது. 2006லாம் இவ்வளோ வசதி கிடையாது. வாஜ்பாய் வந்ததுக்கப்புறம் தான் இந்த போன் தொடர்புகள்லாம் ஈஸியாக வச்சு. முன்னாடிலாம் காங்கிரஸ் காலத்தில் அவ்வளோலாம் ஈஸியெல்லாம் கிடையாது. போனை முத அறிமுகப்படுத்தி போன் எல்லாத்துக்கும் பழக்கத்துக்கு உருவாக்குனதே வாஜ்பாய் தான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ரொம்ப அப்போ அறிமுகமாக இருந்தார். எங்கள் வீட்டுக்கு என் தம்பி கல்யாணத்துக்கெல்லாம் வந்திருக்காரு வீட்டுக்கு. அது போக இன்னொரு தடவை கூட என்னை பார்க்கறக்கே வந்திருக்காரு. அப்புறம் இடையில கூட நீண்ட காலமாக நாங்கள் போனில் கூட பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ டச்சு நமக்கு விட்டு போச்சு. இருந்தாலும் அதுக்கப்புறம் அவர் சத்தீஸ்கரில் அவருக்கு கவர்னராக போட்டாங்க. எம்பியை தோற்று போயிட்டார். கோயம்புத்தூர்ல நின்று தோற்று போயிட்டார். ஒரு தடவை எம்பியாக இருந்தார். தோத்து பாரதிய ஜனதா தலைவராக இங்கே இருந்தார். பாரதிய ஜனதா தலைவராக இருக்கும்போதே எனக்கு அவர் ரொம்ப க்ளோஸாக இருந்தார். க்ளோஸாக இருந்து இங்கே எங்கள் ஊருக்கு 2 தடவை வந்திருக்காரு. வீட்டுக்கே 2 தடவை வந்திருக்காரு. என்னை தேடியே வந்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவர் சிபி ராதாகிருஷ்ணன் தலைவராக இருந்தார், பிஜேபி தலைவராக இருந்தார். 2006ல் பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டணி பாராளுமன்ற தேர்தலில். பாராளுமன்ற தேர்தல் 2004 கூட்டணி ஒன்று, ஜெயலலிதாவோட கூட்டணி ஒன்று. இதே மாதிரி கூட்டணி அவங்க ஏற்றுக்கல, மக்கள் வந்து ஏற்றுக்கல. ஏன்னா 98ல் அந்த அம்மா கவுத்துச்சு பிஜேபி ஆட்சி. அதனால திருப்பி 2004 திருப்பி வந்து சேர்ந்தாங்க 2 பேரும். வாஜ்பாய் 2 பேரும் சேர்ந்து ஜெயலலிதா 2 பேரும் பிரதமர் வேட்பாளர் வாஜ்பாய் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனா எல்லா இடத்துலையுமே இந்திய அளவுலேயே, தமிழ்நாடுன்னு இல்லை, இந்திய அளவுலேயே காங்கிரஸ் அப்ப ஜெயிச்சிருச்சு, பாரதிய ஜனதா தோத்துருச்சு. அப்ப சிபி ராதாகிருஷ்ணன் தலைவராக இருந்தார். சிபி ராதாகிருஷ்ணன் தலைவராக இருந்தவொன்னா அப்புறம் நீங்க எப்படி இங்க தோக்கலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு தலைமையில கூப்பிட்டு பம்பாயில அப்போ ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது. அப்ப நான் பேசுறேன், பம்பாயில எப்படி தோத்தியா என்ன தோத்தியன்னு விளக்கம் கேட்கறாங்களாம்ப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன், பெரிய அக்கப்பறா இருக்கு இவங்களோட அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சலிப்பா பேசுறாரு. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா அவர் பிளேன்ல போயிட்டார். போட்டு அப்புறம் திருப்பி நேரா பார்க்க இங்கே எங்க வீட்டுக்கே வந்தார், என்னை பார்க்கத்தே வந்தார். அப்படி ஒரு சமயமெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் அவர் தலைவரை விட்டே தூக்குனாங்க. பிஜேபியில பெரிய குழப்பமா இருக்கும். ஒரு நாளா வரல குப்பை ஓடி இருக்காரு. உண்மையிலே பெரிய விஷயம், பெரிய விஷயம். வேட்டியெல்லாம் அத்துருவாங்க, காங்கிரஸ் எல்லாம் தாண்டினவங்க அவங்க, பெரிய அத்துருவாங்க வச்சிருவாங்க. பெரிய நல்லா பேசுறேன் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாவட்டத்துல என்னை கட்சியை விட்டு நீக்கினாங்க. ஒரு குற்றச்சாட்டுமே இல்லை பாரதிய ஜனதாவில் என் மேல. அவர் இச்சிராஜா அவர் வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பாரு, அவர் போனா நான் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பேன். அவருக்கு மேல நம்ம பேச்சு வருதோ, அவர் சமமா வருதோ, அவர் கீழே வருதோ நமக்கு தெரியாது. ஆனா எடுத்த உடனே ஹெச்ராஜா கூப்பிட்டு கூட்டத்தை போட்டு சும்மா ஒழுங்கு நடவடிக்கை ஏறான்னு எடுத்தாங்க என் மேல. ஒன்னும் குற்றச்சாட்டே இல்லை. நம்ம மேல என்ன குற்றச்சாட்டு வரப்போகுது? ஒரு குற்றச்சாட்டையும் வராது. போங்கடா மயிர்களா, நீங்க எங்களுக்கு என்ன, நானே இந்த ஒரு கட்சியா தொடங்கிட்டேன். இவர் என்ன பெரிய மயிறு, குற்றச்சாட்டு கரெக்டா வைக்கணும்ல. அது மாதிரி திறமையான ஆளு தான் அவங்களாம் வெட்டி விட்டுருவாங்க. ஆனா அப்படி இருந்தா சிபி ராதாகிருஷ்ணன் எப்படி வெட்டாம இருந்திருக்காங்க. அந்த மட்டும் பரவாயில்ல. ஆனா தலைவரா பிடிக்கிட்டாங்க. இப்ப அந்த நேரம் அவரையும் கிடாவரம் கிடாவி இருக்காங்க கட்சிக்குள்ள எல்லாம் மீட்டிங் போட்டு கிடாவி அப்புறம் தலைவர் வந்து பிடிக்கிட்டா அப்புறம் வேற ஆள் தலைவரா போட்டாங்க. போட்டு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவருக்கு ரொம்ப கடுமையான உழைப்பாளி, ரொம்ப கடுமையான உழைப்பாளி. அவர் பெரிய பணக்காரர். ரெண்டாவது ரொம்ப பணக்காரருக்கு, இயக்கங்களுக்கு நிறைய செலவழிச்சவர். RSS இயக்கத்துக்கு ரொம்ப செலவழிச்சவர். எல்லாரும் போனா வந்தாலும் எல்லாருமே ரொம்ப ஒரு ஒரு கனிவா பேசி எதா இருந்தாலும் அவர் முன்ன பின்ன செய்யக்கூடிய ஆளுதான் அவர். இந்த ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஒரு துணை ஜனாதிபதி. அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆயிட்டாரு, இவர் துணை ஜனாதிபதி ஆயிருக்காரு. வருங்காலத்துல இவரே ஜனாதிபதி ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதை பாத்துக்குங்க. ஏன்னா துணை ஜனாதிபதி தான் பெரும்பாலும் ஜனாதிபதி ஆயிருக்காங்க. அதனால இவரே ஜனாதிபதி ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எல்லா தகுதியும் அவருக்கு இருக்கு, எல்லா தகுதியுமே அவருக்கு இருக்கு. ஒரு கட்டத்துல சொல்லுவாங்க, காமராசருக்கிட்டே கை இத்தம் பெரிய இருக்கும் அப்படிம்பாங்க, முழங்காலு கீழே வரும் தரையில தடம்பாங்க. சிபி ராதாகிருஷ்ணனுக்கும் அதே மாதிரிதான் கை நம்மளை விட 2 மடங்கு கை இருக்கும். 2 மடங்கு கை முழங்காலுக்கு கீழே போயிடும் கை. கை முழங்கால நம்ம எல்லாம் முழங்காலுக்கு வராது கை. அவர் கை பாத்தீங்கன்னா முழங்கால கீழே தாண்டி ஒரு அடிக்கு போகும் சிபி ராதாகிருஷ்ணன் கையெல்லாம். அவ்வளவு அதெல்லாம் உண்மைதான். அங்க சாஸ்திரம் மணிக்கு ஏதாவது சொல்றாங்க, சோசியமெல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் எது எப்படியோ அவருடைய உழைப்புக்கு, அவருடைய திறமைக்கு, அவருடைய நாணயத்துக்கு ஒரு துணை ஜனாதிபதி பதவிக்கு அளவுக்கு வந்திருக்காரு. திருப்பி அவரும் ஜனாதிபதி ஆயிடுவாரு, அதுல வந்து மாற்றமே கிடையாது. அதனால அவருக்கு என்னுடைய நீண்ட முன்னாடி தலைவர், எனக்கு முன்னாடி அவர் தலைவராக இருந்தாரு, நண்பரா இருந்தாரு. சுருக்கமா ரொம்ப அந்யூன்யமா இருந்தோம் நாங்க ரெண்டு பேர்லாம், ரொம்ப அந்யூன்யமா இருந்தோம். அதனால அவருக்கு அவருடைய பணி மேல்மேல் சிறக்கணும். சிபி ராதாகிருஷ்ணனுடைய துணை ஜனாதிபதி பதவி அவருக்கு மென்மேல் சிறக்கணும். மேல அவர் ஜனாதிபதியாவே ஆகணும் அப்படிங்கிறத எட்டாம் நம்பி இருக்கிறது சார்பா அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு, நீண்ட ஆயுளோடையும் நல்ல நிர்வாக திறமையோடையும் எந்த குற்றச்சாட்டு வராத வகையிலையும் எந்த எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு சாதகமா இல்லாத மாதிரி அவர் நடந்துக்கிட்டு நல்ல பேர் வாங்கணும்னு இன்னும் இந்த நேரத்துல நான் அவருக்கு வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன்.